பெருவெளி என்பது ஒரு கோட்பாடு. அது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல, அது ஒரு அமைப்பு. சத்தியம் உரைக்கின்றேன், பொய் புகழேன், சிற்சபையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவே. அந்த பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணத்திற்கான வாய்ப்பும் அந்த அமைப்பும் இந்த பெருவழிதான். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருள் இந்த மண்ணுலகத்தில் பரவ வேண்டும் என்றால் அந்த பெருவழி மூலமாகத்தான் பரவ வேண்டும். அதற்காகத்தான் அமைச்சார் தெரியாது. அது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல. கருணை இல்லா ஆட்சி கடிது ஒழிக. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. சித்தர்கள் எங்கள் வாயால் சொல்ல மாட்டோம், சொல்ல தேவையில்லை. ஆக வள்ளலாரை வணங்கும் பெருமக்கள் தயவு செய்து சிந்தியுங்கள், அப்படி இருக்காதீர்கள். அது வள்ளலார் நெறிக்கு புறம்பானது என்று உங்களுக்கும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாங்கள் கூட பதினெட்டு சித்தர் மடத்திலிருந்து, பீடத்திலிருந்து, இந்து வேத மறுமலர்ச்சியத்திலிருந்து அங்கு வள்ளலாரை பற்றிய ஆராய்ச்சி கட்டுகளை வழங்க தயாராக இருக்கிறோம். அது பெருவழியை சிதைக்காம வேற. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வந்திருக்கின்ற வள்ளலார் பெருமானின் ஞான சபையைச் சேர்ந்த அவர் வழிபாடு அவரை வழிபடுகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த பதினெண் சித்தர் மடம் பீடத்தில் இருந்து பல்வேறு அமைப்புகளில் இருந்து வந்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஆஹ் இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது அந்த முழக்கத்திலும் கூறினார்கள், ஐயா அவர்கள் பேசினார், பேசும்போது கூறினார்கள், பெருவெளி என்பது ஒரு கோட்பாடு. அது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல, அது ஒரு அமைப்பு. அது என்ன அமைப்பு? அது அதையும் வள்ளலார் பெருமான், அதை அந்த பெருவெளியை அமைத்த வள்ளலார் பெருமானே கூறுகிறார், சத்தியம் உரைக்கின்றேன், பொய் புகழேன், சிற்சபையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவே. அந்த பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணத்திற்கான வாய்ப்பும் அந்த அமைப்பும் இந்த பெருவழிதான். அண்ட பெருவழியில் இருக்கிறது. அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் இருக்கிறது. இந்த பிண்டத்தில் உள்ள சிற்றம்பலத்தையும் அண்ட பெருவழியையும் இணைக்குவதற்கு வேண்டும் என்றால் அந்த அண்ட பெருவழியில் உள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை நாம் முழுமையாக பெற வேண்டும் என்றால் அந்த பெருவழி மூலமாகத்தான் இந்த உலகம் முழுவதுமே அது பரவிக் கொண்டிருக்கிறது, செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால ஒரு கோயில் உருவ வழிபாட்டிற்கு கோயில் எவ்வளவு முக்கியமோ, எவ்வளவு முதன்மை பெற்றதோ, எவ்வளவு அருளை வாங்கி தருகிறதோ, அண்ட பேரண்டங்களில் இருந்து அருளை அந்த கோபுர கலசத்தில் இருந்து கொடிமரத்திற்கு சென்று பலிபீடத்திற்கு சென்று அந்த கருவறைக்கு சென்று எப்படி அந்த கோயில் அமைப்பு இருக்கிறதோ, அதே போல அருவுருவ அருவுருவமாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அண்ட பேரண்டங்களில் இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருள் இந்த மண்ணுலகத்தில் பரவ வேண்டும் என்றால் அந்த பெருவழி மூலமாகத்தான் பரவ வேண்டும். அதற்காகத்தான் அமைச்சார் தெரியாது. அது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல.
கோட்பாடு என்றால் அது கோட்பாடு தான், கோட்பாடு இல்லை என்று சொல்ல முடியாது. அது ஒரு குறியீடு என்றால் ஒரு குறியீடு தான். ஆனால் அது ஒரு செயல்பாட்டுக் கொண்டிருக்கின்ற செயல்பட்டு கொண்டிருந்த அமைப்பாகும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை நமக்கு பெற்றுத் தருவதாகும். அதே போல வள்ளலார் அன்பவர்கள் ஒளியுடம்பு போட வேண்டும் என்றாலும் வள்ளலார் பெருமான் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம மூணு நேரமும் உணவு வழங்கினால் மட்டும் போதும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உணவு வழங்கினார், அணையா அடுப்பு இருக்கிறது, உணவு வழங்குவதை பற்றி அவர் சொன்னார். ஆனா யாருக்கு வழங்கணும் சொல்றாரு? அடுத்த வேளையில் பசியோடு இருப்பவன், நீ சாப்பாடு போடலன்னா அடுத்த வேளையில பசியோடு இருந்தால் அவர்களுக்கு வழங்கினாரு. கார்ல போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வழங்குன்னு அவர் சொல்லல. ஆனா அன்னதானம்ங்கிறது சிறந்ததுதான், செய்யுங்கள், சிறப்பானது. ஆனா அத்தோடு நின்று விடாதீர்கள். ஐயா அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், கருணை இல்லா ஆட்சி கடிது ஒழிக. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. வள்ளல் பெருமானின் வார்த்தை முக்காலத்திற்கும் நின்று முன்னின்று அதுக்குடைய ஆற்றல் முழுவதையும் வழங்குகின்ற பேராற்றல் பெற்ற வாக்காகும். அந்த வாக்கு இன்றும் செயல்படும். கருணை இல்லாத ஆட்சி இன்றல்ல நாளை இல்ல, என்று நடந்தாலும் அன்று நிச்சயமாக செயல்படும். ஆட்சி என்பது வெறும் இன்றைக்கு இருக்கிற மாதிரி எதிர்கட்சி ஆளுங்கட்சி மட்டுமல்ல. ஆட்சி என்பது யார் யாரெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்க போயிருக்கிறார்களோ அந்த அமைப்பு கட்சிகள், அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருமே சேர்ந்ததுதான் இந்த மக்களாட்சி. அப்ப கணிதை கடுவு கருணை இல்ல ஆட்சி கடிது ஒழிய போகிறது என்றால் அது இன்றும் அது செயல்படும். அது செயல்படாமல் இருக்கக்கூடியது பொறுப்பு. செயல்படாமல் காத்துக்கொண்டு தன்னையும் காத்துக்கொண்டு இந்த தமிழ்நாட்டு மக்களையும் காத்துக்கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு பொறுப்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் உங்களது சிறப்பு, ஏற்றுக்கொண்டு செயல்படாவிட்டால் வருங்காலம் உங்களுக்கு என்ன சொல்லுமோ அதை நாங்கள் சித்தர்கள் எங்கள் வாயால் சொல்ல மாட்டோம், சொல்ல தேவையில்லை. ஆனா கருணை இல்லாத ஆட்சி கடிது ஒளிந்தே தீரும். அது சும்மா முடியாது, கடிது ஒழிக, விரைவாக அதிவிரைவாக ஒழிந்துதான் போகும். அந்த நிலைக்கு உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமான்ட்டு முடிய செய்ய வேண்டியது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கையில் தான் இருக்கிறது. ஆக அந்த பெருவழியை சிதைக்காதீர்கள். அதுதான் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் செயல்பாடு வந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, வள்ளலார் பல அடியார்கள்ட்ட நாங்க பேசும்போது அதெல்லாம் வள்ளல் பெருமான் பார்த்துக்கிடுவாருங்க, அதெல்லாம் வள்ளல் பெருமான் பார்த்துக்கிடுவாருங்க. உங்களுக்கு உண்மையிலே அந்த நம்பிக்கை இருந்தால் அதை போற்றுகிறேன். வள்ளல் பெருமான் பார்த்துக்கிடத்தான் சொல்வாரு. வள்ளல் பெருமானுக்கு நம்ம போய் நின்று காப்பாற்ற வேண்டும் என்று அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. ஆனா நீங்க ஐயா சொன்ன மாதிரி அந்த எஸ்கேபிசத்துக்காக வள்ளல் பெருமான் பார்த்துக் கொள்வார் என்று சொல்கிறீர்களா, இல்ல உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக சொல்கிறீர்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஏங்க, ஓ ரோ தெருவுல போகிறவன் வரவன் எல்லாத்தையும் அவன் பார்த்து ஏதோ ஒரு குலதெய்வத்துக்கு குடும்ப ஆண்டவருக்கு அவன் பாட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம், ஏ அப்பா இதை பண்ணாதப்பா அதை பண்ணாதப்பா இப்படி பண்ணா பாவம்ப்பா அது கருணை வேணும்பான்ட்டு ரோட்ல போறவர் எல்லாரையும் மாற்ற சொன்னாரா? அப்ப குலதெய்வ வழிபாட்டுக்கு ஒருத்தர் போனாருன்னா நீங்க அப்பவும் அதைத்தானே சொல்லணும். வள்ளலார் பார்த்துக்கிடுவாருங்க, அவர் அங்க குலதெய்வ கோயில் கோயிலுக்கு போய் அவர் பாரம்பரிய முறைப்படி கும்பிடுவாருன்னா வள்ளலார் பார்த்துக்கிடுவாருங்க. நம்ம அதுல எல்லாம் சொல்லக்கூடாது கேட்டு ஒவ்வொருத்தரையும் பார்த்து என்னென்ன சொல்றீங்க, இது தப்புங்க அது தப்புங்க இப்படி செய்யக்கூடாது. ஏங்க வள்ளலார் உங்களை டீ காஃபி குடினாரா? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிறவரு பாலை எடுத்துக்கொண்டு பசுமாட்டில் இருந்து ஏமாற்றி கன்றுக்காக சுரக்கின்ற பாலை நீ ஏமாற்றி குடிக்கிற டீயையும் காஃபியையும் குடின்னு சொன்னாரா? ஆக வள்ளலாரை வணங்கும் பெருமக்கள் தயவு செய்து சிந்தியுங்கள். அதனால உண்மையிலேயே வள்ளலார் கிட்ட ஒப்படைக்கணுமா? ஒப்படைக்காத நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனா ஆத்மார்த்தமாக எல்லாவற்றையும் வள்ளலாரிடம் விட்டு ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். சில விஷயத்தை நான் பண்ணுவேன், சில விஷயத்தை எனக்கு எனக்கு விருப்பப்பட்ட வசதியானதெல்லாம் நான் வள்ளலார் பேரை வச்சு பண்ணுவேன். ஆனா எனக்கு தவ அதை விலக வேண்டிய நேரத்துல நான் விலகிக் கொள்வேன். அப்படி இருக்காதீர்கள், அது வள்ளலார் நெறிக்கு புறம்பானதுன்னு உங்களுக்கும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆக பெருவழியை சிதைக்காதீர்கள். உங்களுக்கு அந்த மாண்புமிகு அமைச்சர் சொன்னபடி மூன்று மூன்று ஏக்கரை தான் சொல்றீங்க, அது எவ்வளவோ இடங்கள் இருக்கின்றன, வடலூரை சுற்றி இருக்கின்றன. அங்கு அமையுங்கள், அது ஒரு சிறப்பாக இருக்கும். நாங்கள் கூட பதினெட்டு சித்தர் மடத்திலிருந்து பீடத்திலிருந்து இந்து வேத மறுமலர்ச்சியத்திலிருந்து அங்கு வள்ளலாரை பற்றிய ஆராய்ச்சி கட்டுகளை வழங்க தயாராக இருக்கிறோம். அது பெருவழியை சிதைக்காம வேற இடத்துல நடத்துங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டால் எச்சரிக்கையாக இருக்கிற, அன்பு வேண்டுகோளாக எடுக்க வேண்டும் என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் உங்களை காக்கும் பொறுப்பு குறைந்தபட்சம் உங்களுக்கு இருக்கிறது என்பதையாவது புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.